திருப்பத்தூரில் தமிழக அரசை கண்டித்து அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டம் நடத்தினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் தமிழக அரசை கண்டித்து அதிமுக மாவட்ட அவைத்தலைவர் ஏ வி நாகராஜன் தலைமையில் திருப்பத்தூர் நகர செயலாளர் இப்ராம்சா ஏற்பாட்டில் மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன், பொதுக்குழு உறுப்பினர் கரூர் சிதம்பரம் ஆகியோர் முன்னிலையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் பேருந்து நிலையம் எதிரே நடைபெற்ற இந்த போராட்டத்தில் அதிமுக மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இதில் மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய், போதைப்பொருள் கலாச்சாரத்தால் தமிழகம் சீரழிகிறது, வரி விதிப்பை குறைத்திடு உள்ளிட்ட பல்வேறு கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் ஜெயகுணசேகரன், வடிவேல், மாவட்ட ஜே பேரவை இணைச் செயலாளர் முருகேசன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் அழகர்சாமி, ராஜசேகன், ரபீன் சையது, மாவட்ட சிறுபான்மை பிரிவு இணைச் செயலாளர்கள் ஷபா ராஜா, ஆசிப் இக்பால், நகர துணைச் செயலாளர் வழக்கறிஞர் ரவீந்திரன், முன்னாள் ஒன்றிய செயலாளர் காந்தி, ஒன்றிய துணைச் செயலாளர் ஆத்தங்கரைப்பட்டி ஆறுமுகம், பாஸ்கரன், முன்னாள் நகர துணைச் செயலாளர் சந்திரன், தென்றல் சேக் தாவூத், மாவட்ட பிரதிநிதிகள் செல்லப்பாண்டி, நவநீத பாலன், கலைக்கண்ணன், ஞானசேகரன், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் பழனிக்குமார், நகர தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ஜஸ்டின் பீர் முகமது, பேச்சாளர்கள் சௌமிய நாராயணபுரம் சேது, அப்துல் பரீத், சின்னையா, கிளை செயலாளர்கள் சீனிவாசன், கோபாலகிருஷ்ணன், துரைபாண்டி, அப்பாஸ் மந்திரி, வேல்முருகன், வைரவராஜ், லில்லி முருகானந்தம், முகமது உசேன், பைரவர் கார்மேகம், தென்மாப்பட்டு தமிழ்குமரன், முன்னாள் வார்டு கவுன்சிலர் ஆனந்த், இளநீர் கருப்பையா, கீழச்சிவல்பட்டி செல்வம், ராஜா, காட்டாம்பூர் ரமேஷ், கருப்பூர் பொன்னுதேவன், தொழில்நுட்ப பிரிவு சதீஷ், முருகேசன், அச்சுக்கட்டு சுல்தான், காண்பாநகர் ராஜசேகர் மற்றும் மகளிர் அணி பிரேமா உள்ளிட்ட ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மின் கட்டண உயர்வாலே சிறு குறு தொழில்கள் எல்லாமே முடங்கி போச்சு, முடங்கி போச்சு. ஏறியாச்சு, ஏறியாச்சு. சொத்து வரி, வீட்டு வரி, குடிநீர் வரியும் ஏறி. உயர்வை கேட்டாலே,
வாழ்விலே உயர்வை கேட்டாலே
ஏழைகள் நெஞ்சம் பதறுதையா. மக்களின் கனவெல்லாம்
நடுத்தர மக்களின் கனவெல்லாம் கனவெல்லாம் பாழாய் போகுது.
பாழாய் போகுதையா.
அத்தியாவசிய பொருட்களின் விலையை கேட்டாலே
வயிறு எரியுதையா, வயிறு எரியுதையா.
வயிறு எரியுதையா, வயிறு எரியுதையா.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
வாக்குறுதிப்படி மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய்.
தோறும் கள்ளச்சாராயம், பாதைகள் தோறும் போதைப் பொருள் புழக்கம், குற்றச் செயலை தடுத்திடவே விடியா முதல்வரே என்ன தயக்கம்? குற்றச் செயலை விடியா ஸ்டாலின் ஆட்சியிலே பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. திண்டாட்டம், திண்டாட்டம். திறனற்ற திமுக ஆட்சியிலே காக்கி சட்டை போட்டு நிற்கும் அரசு பொம்மை முதல்வரே, நடப்பது நாளும் உனக்கு. திறனற்ற திமுக ஆட்சியிலே காக்கி சட்டை போட்டு நிற்கும் பெண் காவலர்களுக்கும் திண்டாட்டம். மக்கள் வாழ வழியே இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களை காக்க வழி இல்லை, சாலை வசதி, குடிநீர் வசதி
சாலை வசதி, குடிநீர் வசதி
எதுவும் செய்ய தெரியவில்லை.
எதுவும் செய்ய தெரியவில்லை.
வாரிசுக்கும் துணை முதல்வர் எஸ்டேட் துறையிலே அராஜகம், அடாவடி. மகனை அரியணையில் ஏற்றிருப்பாயா? புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும் புகழ்.